ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி நாற்பத்தி ஏழாவது நாளில் நெத்தன்யாஹு மிகப்பெரிய கோபத்தோடு ஹியூமானிட்டேரியன் சிட்டி என்று சொல்லக்கூடிய, நான் நேற்று சொன்னது போல் ரஃபானுடைய ரூயின்ஸில், ரஃபாயினோட இடிபாடுகளுக்கு இடையே ஒரு ஆறு லட்சம் பேரை கொண்டு வந்து குடியேற்றலாம். அவர்கள் ஒருவேளை ஒரு நேரம் குடியே குடியேற வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அதிலிருந்து அவர்கள் வெளியேற முடியாது. அந்த திட்டத்தை நேற்று நெத்தன்யாஹு தூக்கி வீசியிருக்கிறார். நான் ரொம்ப சீப்பான இம்மீடியட்டான ஒரு சொல்யூஷனை கேட்டேன், ஒரு தீர்வை கேட்டேன். மிகவும் மலிவானதாகவும் இருக்க வேண்டும், செலவு குறைந்ததாக இருக்க வேண்டும், அதை உடனேயே செயல்படுத்த முடியதாக கூடியதாகவும் இருக்க வேண்டும் என்று கேட்டேன். டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேல் ஹெட்ஸ் யாரும் செயல்படுத்த முடியாத ஒன்றை தந்திருக்கிறார். ஆனால் இயால் அமீர் என்று சொல்லக்கூடிய தளபதி இந்த திட்டத்தை கொண்டு போனால் நம்மளோட இராணுவம் முற்றாக அழிந்து விடும். ஏனென்று சொன்னால் ரஃபாவின் கீழும் அந்த பிலடெல்பியா இந்த ஏரியாவில் தான் பூமிக்கு கீழே நிறைய ஹமாஸ் போராளிகளுடைய பல தளவாடங்களும் பல அமைப்புகளும் இருக்கிறது என்று சொன்னார். அதனால் மிலிட்டரி, அதாவது இஸ்ரேலிய பத்திரிகைகள் என்ன தலைப்பிடுகின்றன என்று சொன்னால், இராணுவம் எதிர்த்ததால் இந்த திட்டம் கைவிடப்பட்டது. ஏனென்று சொன்னால் இராணுவம் அழிந்து விடும். அடுத்து நேற்று ஒரு ஆறு தாக்குதல், அதில் அல்குத்ஸ் மட்டும் மூன்று ஆம்புஷை பண்ணியிருக்கு. அதில் நூற்றி பதினாலு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். இப்போ அல்குத்ஸ் பிரிகேட்ஸு ஒரு பெரிய வெஞ்சரை செய்து நேற்று ஒரு ஆர்ம்டு பர்சனல் கேரியர்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவத்தை ஏற்றி வரக்கூடிய ஒரு வாகனத்தை ஒரு பிரத்யேகமான வெடிகுண்டை வைத்து தகர்த்திருக்கிறார்கள். அதற்கு ஷாக் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் என்று சொல்கிறார்கள். நாங்கள் இப்போ ஒரு விதமான எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து என்ன ஆகும்னு சொன்னால், ஒரு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருங்க, ஆனால் திடீர்னு ஒரு பெரிய ஷாக்கை கொடுக்கும். உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் வெடித்த உடனே அது அந்த ஆர்ம்டு பர்சனல் கேரியரில் இருக்கக்கூடியவங்க, அந்த வாகனத்தில் இஸ்ரேலிய வாகனத்தில் இருப்பவர்களெல்லாம் எரிந்து விடுவார்கள். அப்படி ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு அவர்கள் அதை நேற்று இபாதுல் ரஹ்மான் ஹாஸ்பிட்டல் லைனில் நேற்று பயங்கரமாக அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பர்க் எக்ஸ்ப்ளோசிவ்னு அரபியில் பேர் வச்சுருக்காங்க. அதாவது பர்க் என்று என்பதற்கு ஷாக் என்று அர்த்தமாம். இந்த ஷாக் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை நாங்கள் பயன்படுத்துகிறோம். இப்போ இன்னொரு முயற்சியை சாரா அல் குத்ஸ் செய்திருக்கு. இப்படி நேற்று மூணு தாக்குதல் நடத்திருக்கேன். சாரா அல் குத்ஸ் சுஜேயாவிலும் கா ஈஸ்டர்ன் கான் யூனிஸ்லையும் சென்ட்ரல் கான் யூனிஸ்லையும் மூணு பெரிய தாக்குதல் நடத்திருக்கு. இந்த தாக்குதலினுடைய நோக்கம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் சிலரை உயிரோடு பிடித்து விட வேண்டும் என்பது. நேற்று அவங்க ஒரு நாலு டேங்கர் டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தின் வாகனத்தை டார்கெட் தாக்கி இருக்கிறார்கள். இந்த இதை தாக்கி அதிலிருந்து தப்பி ஓடினவர்களை பிடிப்பதற்கு பின்னே சென்றிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய சில போர் விமானங்கள் வந்து அதை தடுத்திருக்கிறது. முதல் முதலாக அல் குத்ஸ் சொல்லுகிறார்கள், அந்த இவனை பிடிக்க போனோம், ஓடி போயிட்டானோ எல்லாவனோ, அவர்களை நாங்கள் சுட்டு வீழ்த்தி விட்டோம். ஆனால் எங்களில் ஒரு குரூப் ஆஃப் பிரேவ் ஃபைட்டர்ஸ், ரொம்ப தைரியமாக இதை செய்யக்கூடிய ஒரு சிறு ஒரு கூட்டம் என்று சொல்லுகிறார். கூட்டம் ஷஹீதானார்கள். அப்போ நான் ஒரு வாரமாகவே உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இஸ்ரேலிய இராணுவத்தில் சிலரை எப்படியாவது கையகப்படுத்தி விட வேண்டும், பிடித்து விட வேண்டும் என்ற ஒரு பெரிய முயற்சியை மேற்கொண்டு வருகிறார்கள். கானூனிஸில் நேற்று நிறைய படங்களை குவிச்சிருக்காங்க. அதே மாதிரி சுஜயாவில் ரெண்டு ஏரியாவிலையும் பெருசாக நடந்திருக்கு. அதே மாதிரி அபசானில் ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆக்டிவிட்டி. இப்போ எப்படின்னா, இந்த காம்ப்ளெக்ஸ் ஆக்டிவிட்டி எப்படி வருதுன்னா, எப்படியாவது இஸ்ரேலிய இராணுவத்தினை ட்ராப் பண்ணி பிடிச்சிடணும், ஏதாவது ஒரு இடத்துல வச்சு பிடிச்சிடணும் முயற்சி பண்ணுறாங்க. இதனால அரண்டு போய் இஸ்ரேலு கேனிபால் டைரக்ஷன் ஒன்று கொடுத்துருக்கு. கேனிபால் டைரக்ஷன்னா சிக்கிக்குள்ளே இருக்கிற இஸ்ரேலிய இராணுவத்தினரை இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொண்டு விடலாம். உங்களுக்கு அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு கேனிபால் டைரக்ஷன் இருந்தது. அது எப்படின்னா, இந்த போராளிகள் காசா வளாகத்தில் கொஞ்சம் பேரை பிடிச்சி ஒரு வீட்டில் வச்சுருக்காங்க. அந்த வீட்டுக்குள்ளால அவங்கள தான் பின்னாடி ஹாஸ்டேஜஸ் அழைத்து வந்தது. அந்த வீடுகளுக்குள்ளால் போராளிகள் அவர்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னோன்னா இதே கேனிபால் டைரக்ஷனை கொடுத்தான். அது என்னன்னா, நீ அந்த போராளிகளையும் அதில் இருக்கக்கூடிய நமது இஸ்ரேலிய மக்களையும் அழித்து விடலான்னு. அதை பின்னாடி தான் தெரிய வந்து ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் இப்படி ஒரு டைரக்ஷன், அன்னைக்கு இப்படி ஒரு கேனிபால் டைரக்ஷன், தங்களை தாங்களே கொண்டு கொள்ளுகிற, அதாவது பிடித்து விடுவார்கள் என்று வரக்கூடியவர்களை கொலை செய்தலாம்ங்கிறது. இது நேற்று கேனிபால் டைரக்ஷனில் மூணு இன்சிடென்ட் நடந்திருக்கு. அது என்னன்னா, இஸ்ரேலிய இராணுவமே சிக்கிக் கொள்வார்கள் என்று தெரிந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்து விடுவது. இப்படி நேற்று மட்டும் இறந்தவர்கள் பதினாறு பேர். இல்லைன்னா இன்னைக்கு பதினாறு கேப்டிவ்ஸ் கூட கொண்டு போயிருப்பாங்க. ஒருவேளை அங்கே உயிரோடு இருக்கிறவங்க இருபத்தாறு பேருன்னு கணக்கு, அழைத்து செல்லப்பட்டவர்கள் அவர்களோடு இவர்களை சேர்த்திருப்பார்கள். ஆனால் தொடர்ந்து இந்த முயற்சி நடக்கிறது. அதில் நேற்று முத்தாய்ப்பான நிகழ்ச்சிகள் நடந்திருக்கிறது. அதிலே அல் குத்ஸுடைய போராளிகள் ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பதும் மகத்தான ஒரு செய்தி. அப்போ இந்த கேனிபால் டைரக்ஷன் இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தில் என்ன உருவாக்கும்? விரக்தியை உருவாக்கும். அதாவது cannibal direction for fear of கேப்சர்ன்னு சொல்லி ஆகும் டைரக்ஷன் வருது. அதாவது அவர்களை பிடித்து விடுவார்கள் என்று வருகின்ற நேரத்தில் அவர்களை கொலை செய்து விடலாம். அப்போ போராளிகளும் சிலர் ஷஹீதா வாய்ப்பு இருக்கு. ஆனால் இஸ்ரேலிய இராணுவமே இஸ்ரேலிய இராணுவத்தினரை கொலை செய்யும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
இதனால என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், நேற்று இர்வி லிவ் லைவ் என்ற ஒரு இஸ்ரேலிய ஊடகம் அறுபத்தி ஆறு சூசைடு, அறுபத்தி ஆறு தற்கொலைகள் நடந்திருக்கிறது. சில இதில் இருபத்தெட்டு தற்கொலைகள் நார்தன் இஸ்ரேல், அதாவது ஹிஸ்புல்லா ஒரு வருஷமாக அடித்து வெக்கேட் பண்ணி காலி பண்ணாங்க. அந்த இடத்தில் உள்ளவர்களை உள்ளவர்களெல்லாம் அங்கிருந்து வெளியில் வந்துட்டாங்க லட்சக்கணக்கில். நமது கணக்குப்படி நாலரை லட்சம் பேர் அங்கிருந்து வெளியில் வந்தாங்க. அவர்களை தான் த ரிஃப்யூஜிஸ் ஃப்ரம் the நார்த்துன்னு இங்கே இருக்கவன், டெல்லவிவில் இதில் இருக்கக்கூடியவன் இந்த அகதிகள் ஃப்ரம் வடக்கு தெற்கு ஹா ஹாசான்னு சொல்லி இது பண்ணானுவான். ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு சொன்னால், அந்த இடத்தில் இருந்த இராணுவத்தினர் இருபத்தெட்டு பேர், இதில் நாற்பத்தெட்டு பேர், மொத்தம் எழுபத்தி ஆறு பேர் தற்கொலை பண்ணியிருக்கான். இதை டீட்டெயில்ஸ் சென்டர்னு ஒன்று இஸ்ரேல் இப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கு. தற்கொலை நடக்கிறதெல்லாம் விசாரிக்கணும், எல்லாம் உடனே சொல்லிடக்கூடாது, அமுக்க முடிஞ்சது அவ்வளோ அமுக்கணும். அவங்களுக்கு ஒரு டீசென்ட் பரியல் கூட கிடையாதுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டான். தற்கொலை பண்ணேன்னா உன்னை நாங்கள் அப்படி அழுவ விட்டுருவோம், அதனால உன் பாடியை எடுத்துகிட்டு வரமாட்டோன்னு சொல்லி அப்படி ஒரு பயத்தை காட்டுறான். நீங்கள் மொத்தமாக பார்த்தா இந்த கேனிபால் டைரக்ஷன், இந்த காசா பிளானு, காசா ஹியூமானிட்டேரியன் பிளானுன்னு சொல்லக்கூடிய மனிதாபிமான நகரம் ஒன்றை உருவாக்குவதற்கு, அதாவது ஒரு நரகத்தை உருவாக்குவதற்கு முயற்சி பண்ணது எல்லாமே பெரிய விரக்தியில் இருக்கிறது. தோல்விக்கு மேலே தோல்வி நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் இன்னொரு விதத்தில் பார்த்தா இந்த நெதன்யாகு இப்போ இந்த ஹியூமானிட்டேரியன் சிட்டி, இதுக்கு முன்னாடி என்ன திட்டம்? பிலாடெல்பியா காரிடார் பதினாலு கிலோமீட்டருக்கு அதை வச்சுருவோம் இதை வச்சுருவோம். அதுக்கு முன்னாடி என்ன திட்டம்? காணி நார்தன் காசாவையும் சதர்ன் காசாவையும், அதாவது வடக்கு காசாவையும் தெற்கு காசாவையும் பிரித்து நெட் ஷேரிங் கொண்டு வருவோம்னு. அதனால் அங்கே உள்ளவங்க இங்கே போக முடியாது, உள்ள இங்கே உள்ளவங்க அங்கே போக முடியாது, ரெண்டாக பிரித்து எல்லாத்தையும் கிழிச்சிருவோம்னு சொன்னான். ஆனால் என்னாச்சு, ஆறு முறை நெட் சாரிமை அடித்து உடைச்சாங்க. ஆறு தடவை அந்த நெட் சாரிமை மாற்றினான். அப்புறம் பம்ப பஃபர் சோனுன்னு ஒன்றை கொண்டு வந்தான். அதை சுற்றி கிலோமீட்டர் கணக்கில் அகலெல்லாம் தோண்டி அகலுக்கு நடுவில் இருப்பாங்கன்னு அதையும் போராளிகள் அடித்து துவம்சம் பண்ணாங்க. டனல்ஸை பொறுத்த வரைக்கும் தண்ணியை அடிக்கிறது, கேஸை ஊட்டுறது, என்னெல்லாமோ பண்ணி பார்த்தான். அவ்வளவு திட்டமும் ஃபெயில்வரு. இப்பவும் ஹியூமானிட்டேரியன் சிட்டிங்கிற திட்டம் பெரிய நஷ்டத்தில் வந்ததனால் தூக்கி வெளியே போட்டாங்க. அடுத்தது இங்கே நம்ம இன்னொரு அநியாயத்தை இஸ்ரேல் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறது. நேற்று மட்டும் இரநூத்தி இருபத்தெட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் தற்கொலை செய்து கொள்ள கொள்ளப்பட்ட கொண்டவர்கள், ப்ளஸ்ஸு மூணு செக்யூரிட்டி இன்சிடெண்ட்டு, காலிபான் டைரக்ஷன், அதாவது பாதுகாப்பு நிகழ்வுகள், அதனோடு சேர்ந்து தற்கொலை நிகழ்வுகள், அதோடு சேர்ந்து இப்போ உங்களே நம்ம இராணுவம் சிக்கிக்கொள்கிற மாதிரி ஓடினான்னா அவனை சுட்டு தள்ளிடணும். இதில் என்ன தெரியுமா, யாராவது தப்பி ஓடினான், அதாவது தாக்குதல் பொறுக்க முடியாமல் ஓடி வந்தான்னா அவனையும் சுடுங்கிறது இஸ்ரேலோட இது. இது பாருங்க, அப்போ இஸ்ரேலிய இராணுவம் எப்படிப்பட்ட ஒரு குழப்பத்தில் ஆழ்ந்திருக்கிறது என்பது தெரியும். அடுத்தது ஹூத்திஸ் ஹூத்திஸோடைய தாக்குதல் நேற்று ரொம்ப பயங்கரமாக நடந்திருக்கு. அதனால் இஸ்ரேலுடைய இராணுவம் டீஸ்டபிளைஸ்ட், இஸ்ரேல் மொத்த இஸ்ரேலும் டீஸ்டபிளைஸ்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுடைய லேப்பீரு எதிர் இவங்கெல்லாம் என்னையா பதுங்கு குழி வாழ்க்கை இப்போ பாழா போச்சு, உள்ளுக்குள்ளால இஸ்ரேல் அழிஞ்சு இருக்கிறது, அதை தூக்கி எழுப்புவதற்கு எதையும் செய்யாமல் காசா யுத்தம் காசா யுத்தம் அதுக்கு அடுத்தால வேற வேற போர்களை நாம் நடத்த வேண்டும் என்று பேசிக்கொண்டிருப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறது. பிரிட்டிஷ் ரிப்போர்ட் ஒன்று நேற்று லீக் ஆயிருக்கு. அந்த ஆங்கில நாட்டினுடைய அறிக்கை என்ன சொல்லுதுன்னு சொன்னால், ஒரு தாக்குதல் இஸ்ரேலை அழித்து கொண்டு இருக்கிறது, அந்த தாக்குதல் பெரிதாக பேசப்படுவதில்லை, காசா செய்தி மட்டும்தான் உலக மக்களுக்கு தரப்படுகிறது. ஆனால் நம்ம காசா பற்றி தாரோம், ஈரானை பற்றி தாரோம், மேற்கரையை பற்றி தாரோம், எல்லா செய்தியும் தந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் காசால என்ன செய்கிறது, காசாவில் எப்படி வெற்றி கொள்வது, காசாவில் எப்படி ஹமாஸ் அழிப்பது, காசாவில் எப்படி டனல்ஸ் அழிப்பது, அத்தனையும் தோற்று போச்சு. ஆனால் ஹூத்திஸுடைய தாக்குதல் மிகப்பெரிய அளவில் நடந்து இஸ்ரேலை சின்ன பின்னமாக்கி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து மக்களுடைய கவனத்தை காசாவின் நிகழ்வுகளை கொண்டு மறைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு சீக்ரெட் ரிப்போர்ட். அதுக்கு பிறகு ஆங்கில நாடு ஒரு சதியை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு. அதாவது யமனை யமன் கவர்மெண்ட்டையும் ஹூத்திஸையும் டெரரிஸ்ட் லிஸ்ட்ல சேர்த்து ஒரு பெரிய பொருளாதார தடை, அது எப்பவுமே நடக்கிறதா, பொருளாதார தடையும் அவங்கள ஐசோலேட் பண்ணணும். எப்படி இன்னைக்கு இஸ்ரேல் தனிச்சு நிற்கிதோ அது மாதிரி உலகத்தில் உள்ள மற்றவங்களுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எடுத்த பிரிட்டிஷ் அரசாங்கம் எடுத்த முயற்சியும் தோற்று போய்விட்டது. நெத்தன்யாஹூ அடிக்கடி ஃபோனில் சொல்கிறாரு, இந்த ஹூத்தீஸுக்கு ஒரு ஆன்சரை கண்டுபிடிங்க, அமெரிக்காவுக்கு ப்ரெஷர் கொடுங்கன்னு. ஆனால் ஹூத்தீஸை நம்ம எந்த நிலையிலும் கொண்டு வர முடியவில்லை. அவர்கள்தான் இப்பொழுது இஸ்ரேலை அழித்து கொண்டு இருக்கிறார்கள், ஆனால் அது மறைக்கப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இதில் நமக்கு நெஞ்சை தொடுகிற ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், உணவு வாங்க போகிற இடத்துல ஒரு எண்ணூறு பேரை கொலை செய்திருக்கேன்னு நேற்று சொன்னேன். இப்போ தொடுத்து வாட்டர் ரிசோர்ஸஸ்ன்னு சொல்லக்கூடிய தண்ணி எங்கெல்லாம் கிடைக்குமோ அதையெல்லாம் அழிக்கிறான். இந்த தண்ணிக்காக காத்திருக்கிறது பத்து வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் உள்ள சிறுவர்கள் தான். அதில் எழுநூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது இதுவரைக்கும் வெளியில் வராத ஒரு பெரிய உண்மை. எழுநூறு பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நூற்றி பன்னெண்டு கிரைம் நடந்திருக்கு. இது நமக்கு நெஞ்ச பயங்கரமாக உறுத்துது. ஆனால் அதில் ஒரு சின்ன, அதாவது ஒரு சின்ன சற்றே நிம்மதி தருவது என்னவென்று சொன்னால், அத்தனையும் முறையாக பதிவு செய்யப்பட்டு ஐ ஐசிசியிடம் ஐசிஜியிடம் சேர்க்கப்படுகிறது. ஆனால் வரலாற்றில் ஹிட்லர் எப்படி யூதர்களை கொண்டானோ அதை விட அதிகமான அளவு அதிகமான கொடுமைகளோடு குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பது இது வந்து பொறுத்து கொள்ள முடியாத ஒரு நிலை. இதனால் நேற்று போராளிகள் குழுக்கள் பதிமூன்று குழுக்களும் ஒன்றாய் சேர்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். தண்ணீர் வாங்க போற குழந்தைகளை கை வைக்கிற எவனையும் உயிரோடு விடக்கூடாது என்று ஒரு முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த இந்த முடிவை அவர்கள் செயல்படுத்தினால் எப்படி உணவு வாங்க போகிற இடத்துல உள்ள மரணம் இடையில நின்னுது, அதுக்கப்புறம் ரொம்ப குறைஞ்சிருக்கு. முன்னாடி மாதிரி அவ்வளோ ஈஸியாக இல்லை. அந்த கான்ட்ராக்ட் கில்லர்ஸு கொலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருந்தார்கள். அதனால் நான் நம்ம அப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று எடுத்திருக்கிறார்கள். அடுத்தது வெஸ்ட் பேங்க். வெஸ்ட் பேங்கில் நேற்றும் பதினாலு எதிர்போற எதிரான தாக்குதலை இஸ்ரே நடத்தி இருக்கிறார்கள். அதில் நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ரெண்டு பெட்டாலியனை மேற்கரைக்கு இஸ்ரேல் அனுப்ப வேண்டிய நிலையில் இருக்கிறது. ஆனால் தொடர்ந்து வீடுகளை இடிக்கின்ற ஒரு நிலை நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ மேற்கரையும் காசாவையும் நாங்கள் தரைமட்டமாக்கி விட்டோம் என்று சொல்வதற்கான ஒரு திட்டம். இந்த திட்டம் எடுபடும் போல தெரியல. ஆனால் நேற்று பதினாலு தாக்குதல்களில் இஸ்ரேலிய இராணுவம் நிரம்பவே அழிந்திருக்கிறார்கள் என்பதனால் தான் பன்னெண்டு ரெண்டு புது பெட்டாலியனை அங்கே அனுப்பியிருக்கிறார்கள். அடுத்தால அல் மய ஈரான் வந்து ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு, அதாவது அமெரிக்கா பேசணும் பேசணுங்கிறது பேச்சுவார்த்தைக்கு வருகிறார்கள். அப்போ சீஸ்ஃபயரோடைய சீஸ்ஃபயரை, அதாவது போர் நிறுத்தத்தை, இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்க போர் நிறுத்தத்தை நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது என்று அமெரிக்கா உன்னுடைய விட்காஃப் ஒரு நிபந்தனை போட்டிருக்கிறார். ஆனால் ஈரான் என்ன சொல்லியிருக்கிறது என்று சொன்னால், போர் நிறுத்தம் என்று ஒன்று இல்லை. அது இப்போ நம்ம வீக் என்ற இந்தியாவில் இருந்து வரக்கூடிய ஆங்கில இதழிலும் வந்திருக்கிறது. போர் நிறுத்தம் என்று ஒன்று இல்லை. நாங்கள் ஒன்றும் யார்கிட்டையும் எக்ரிமெண்ட் போட்டு போரை நிறுத்துவோம்னு சொல்லலை. ஆகவே நாங்கள் ஈரானை இஸ்ரேலை தாக்குவ சுதந்திரத்தை எப்பொழுதும் கையில் வைத்திருக்கிறோம். நம்பர் ஒன்று. அடுத்தது ஒன்று தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள், ஒரு போர் நிறுத்தத்தை ஒப்பந்தத்தை போட்டால் கூட அமெரிக்காவோ இஸ்ரேலோ அதை வந்து எப்போ வேண்டுமானாலும் முறிப்பார்கள். இஸ்ரேலுடைய ஹிஸ்டரியை பார்க்கும்போது இந்த காசாலை அறுநூத்தி நாற்பத்தேழு நாட்களாக நடப்பதை பார்க்கும்போது எத்தனையோ முறை போர் நிறுத்தத்தை மீறி இருக்கிறார்கள். நாலாயிரத்துக்கு மேற்பட்ட முறை தாக்குதலை போர் நிறுத்தத்துக்கு பிறகு, அதாவது நாலாயிரத்துக்கு மேற்பட்ட போர் நிறுத்த விதிமீறல் எங்க லெபனான்ல. அதனால இஸ்ரேல்கிட்ட இனிமே எக்ரிமெண்ட் போடுவதுங்கிறதும் தேவையில்லாதது. அதை போட்டு அதை நம்ம நிறுத்திக்கிட்டா நம்மளை நிறுத்தி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ தாக்குறாங்க. அதனால ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு போர் நிறுத்தம் இல்லை. அதனால் பேசுவோம் வாங்க. ஆனால் ரெண்டு கண்டிஷன், என்ரிச்மெண்ட்டை நிறுத்த மாட்டோம், இனி ஆயுதம் தயாரிக்கிறதை நிறுத்த மாட்டோம். வேற என்ன வேணாலும் பேசிடலாம் வாங்க, நிறைய சாப்பிடலாம், நிறைய ஜூஸ் எல்லாம் குடிக்கலாம், போகலாம். நாங்கள் நினைச்சா தாக்குவோம். நீங்கள் இஸ்ரேல் தாக்காதுன்னு ஒரு கேரண்டி தந்தால் கூட நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா போர் நிறுத்தம்னு ஒன்றும் இல்லை, நாங்கள் எங்களுக்கு சௌரியப்பட்ட நேரத்தை தாக்குறதாக தான் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை ஈராக்குடைய பிரசிடென்ட்டு ஈராக்குடைய பிரசிடென்ட் சுதானியும் சொல்லியிருக்கார். அதாவது இஸ்ரேலை எந்த ஒப்பந்தத்தை மதிக்காது, அதனால அமெரிக்காவினுடைய தளங்கள் ஈராக்கில் தாக்கப்படுவது எப்போ வேண்டுமானாலும் தாக்கப்படும். ஆனால் இங்கேயும் ஒன்றும் சீஸ்ஃபயர் வந்துடல. ஏதோ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் வந்தோன்னா ஈராக்குக்கு என்னையா வந்தது, நாங்கள் தாக்குற தாக்க தான் செய்வோம்னு சொல்லியிருக்கு சொல்லியிருக்கிறார். இப்படி ஒரு பெரிய யுத்தம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் வர காத்திருக்கிறது. இப்போ இஸ்ரேலில் இருந்து இன்னொரு தகவல் கிடைச்சிருக்கு. அவன் எனக்கு நஷ்டமே இல்லைன்னு சொன்னான்ல, ஈரானுடைய தாக்குதலின் எதிரொலியாக வீடு இழந்து வியாபாரம் இழந்து நஷ்ட ஈடு கோருபவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரம் என ஆகி ஆகியிருக்கிறது. ஐம்பதாயிரம் காம்பன்சேஷன் பெட்டிஷன்ஸு ஃபைல் ஆகிருக்கு. ஆக அவனோட இழப்பு பயங்கரமாக இருக்கிறது. இப்போ பிரிட்டிஷ் ரிப்போர்ட்டு சொல்கிறது, ஹூத்திஸோடைய தாக்குதல் காசாவில் என்ன நடந்துகிட்டு இருக்கு எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அல்லது இருபத்தேழுக்கு முன்ன முன்னால் இஸ்ரேல் அழிந்துவிடும் என்பது போல் தெரிகிறது. அதில் ஒரு நல்ல மூவ் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. என்னன்னா, பிரான்சிஸ் அல்பனிஸ் அமெரிக்கா வந்து அவர் மீது பொருளாதார தடை விதித்த பிறகு தான் ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்கிறாரு வேலை செய்கிறாங்க. கொலம்பியாவில் பதினஞ்சு பதினாறு ரெண்டு நாட்களில், அதாவது நேற்று இன்னைக்கும் ஒரு பெரிய மாநாட்டை நடத்துகிறார். அதில் முப்பது நாடுகள் கலந்து கொள்கிறது. அதில் தனி பாலஸ்தீனத்தை கொண்டு வர வேண்டும், இனி வார்த்தைகளால் நீங்கள் இஸ்ரேலை கண்டித்து கொண்டு இருப்பது உலக நாடுகளுக்கு ஆரோக்கியமானதல்ல, நீங்கள் கையால் இஸ்ரேலை தடுக்க வேண்டும் என்று ஒரு முழக்கத்தை வைத்திருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.